குருடி சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனி அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியில் இருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் கடகராசி மற்றும் கடகலக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அந்த பதிவுல பார்க்க போறோம் உங்களுடைய வருமானம் தொழில் குடும்ப நன்மைகள் பிரச்சனைகள் தீமைகள் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது வேலை எப்படி இருக்க போகுது ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது படிப்பு காதல் அதிர்ஷ்டம் ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது இப்படி எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போறோம் முதல்ல கடகராசிக்கு பொருளாதார அமைப்புகள் வருமானம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த பார்த்திடலாம் கிட்டத்தட்ட வருமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கடகராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான் வந்து அமர்ந்தாச்சு இப்போ இரண்டில் கேது வந்தாச்சு அப்படின்னாவே வந்து வருமானத்தை கொஞ்சம் படிப்படியாக குறைக்கிறதுக்கு உண்டான வேலை இன்னுமோ அதை தான் அவர் செய்துட்டு அப்படிங்கிறத சொல்லுது கடகத்துக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சும் இன்னும் அதனுடைய தாக்கம் அப்படியே இருக்குதோ அப்படிங்கிற பயம் இன்னும் இருக்குது மார்ச் மாதமே அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சு ஆகஸ்ட் வந்தாச்சு இப்போவும் அந்த பொருளாதார ரீதியான தடைகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் நம்ம இது இல்லைன்னு சொல்ல முடியாது நம்மளால் ஸோ அப்படிப்பட்ட ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலை தான் கடகத்துக்கு ஓடிட்டுருக்கு ஆனால் இந்த மாதம் முதல் பதினெட்டு நாட்களுக்கு சூரியன் ஆகப்பட்ட கிரகம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கார் அப்படிங்கும்போது எப்பவோ யார்கிட்டயோ கொடுத்த பணம் வருமானம் வர வேண்டிய காசு வராமல் இருந்த காசு இந்த காலகட்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு பண தேவைகள் பூர்த்தியாவதற்காக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உங்கள் கையில் காசு புழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை இந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார் முதல் பதினெட்டு நாட்களுக்கு சோ அதுக்கப்புறம் எகேன் இரண்டாம் இடத்துக்கு சூரியனுடைய பயிற்சி இருக்குது இது என்ன செய்ய காத்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா ராகு கேதுகளுக்கு இடையில் சூரியன் மாட்ட போகிறாரு கிரகண தோஷங்கள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது இந்த மாதம் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ரெண்டுமே உண்டு சரிங்களா ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த சூரியன் அதாவது ஆகஸ்ட்ல இல்லை செப்டம்பரில் வரும் அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த சூரியனாகப்பட்ட கிரகம் இரண்டாம் இடத்துக்கு போகும்போது அங்கே ஆட்சி பலம் அடையுது இப்போ உங்களுடைய தனம் வாக்கு குடும்பஸ்தானம் பலம் அடையுது வருமானம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடைகளை உங்கள் கண்ணுக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்போகுது அவ்வளோதான் அந்த தடையை விளக்க போகிறது கிடையாது ஆனால் இதுதான் இதுதான் பிரச்சனை இதை சரி பண்ணால் மறுபடியும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்க்க ஆரம்பிச்சிடலாம் பொருளாதாரத்தை மென்மேலும் உயர்த்தடருக்கு என்ன வழி அதுக்குண்டான வேலை கிடைக்கும் சப்போ அந்த தடைகள் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது அவ சரி பண்றதுக்கு தயாராகிக்கோங்க அப்படிங்கறத சொல்லுது மாத இறுதியில தான் அதுக்கு உண்டான சான்சஸ் சொல்லுது பாத்துக்கிடுங்க தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் பத்தாம் அதிபதி ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேதுவோட நெருக்கமா இருந்து தொழில நிறைய டார்ச்சர் நிறைய டென்ஷன் ப்ரெஷர் நிறைய பேர்த்துக்கு வந்து தொழில் ரீதியாக வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் செந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தது தொழில் சார்ந்த விஷயங்களை கடன் வாங்க வேண்டிய ஒரு கூட இதெல்லாமே இருந்தது கடகத்துக்கு தொழிலுமே அந்த அளவுக்கு திருப்தியாக சொல்கிற அளவுக்கு இல்லை கடகத்துக்கு கடந்த காலகட்டங்களில் ஆனால் இந்த செவ்வாய் இப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்தாச்சு இது என்னன்னா தொழிலை புதுமைப்படுத்துவதற்குண்டான பல்வேறு யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது மனசில் என்ன நினைக்கிறோம் அதை எப்படி செயல்படுத்தணும் எந்த அளவுக்கு மற்றவங்ககிட்ட ரீச் கொண்டு போகணும் அதை எப்படி சக்சஸ் பண்ண வைக்கணும் இது எல்லாமே கிளியர் கட்டா நம்ம இருக்கும் அப்போ தொழில் அமைப்புகள் இந்த காலகட்டம் புது மறுமலர்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது புதிய புதிய மாற்றங்களை தேடி உங்களுடைய ஜீவன அமைப்புகள் மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்போ தொழில இருந்து வந்த தடைகளை நீக்கணும் அப்படிங்கறத நினைப்போம் தொழில புதுசா வேற ஏதாவது உள்ள கொண்டு வரலாம் ஒண்ணு இல்ல ஒரு ஹோட்டல் கடை வச்சிருக்குன்னா முன்னாடி ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் போடலாம் மாதிரி புதுசாக எக்ஸ்ட்ராவா தொழிலில் ஏதாவது ஏட் பண்றதுக்கு ஒரு எண்ணங்கள் வரும் அந்த எண்ணங்கள் செயலாக்கப்படும் அந்த செயல் நல்ல வெற்றியை தரும் இருந்து எல்லா விதமான சங்கடங்களும் நீங்குவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்க போகுது குருவோட சேர்ந்த சுக்கரன் இல்லையா ஒன்பது குடியரோட சேர்ந்த சுக்கரன் இல்லையா அப்படிங்கும்போது ஆரோக்கியம் ஆரோக்கியம் தான் இருக்க போகுது ஆனா மருத்துவ செலவுகள் செய்யணும் தாய்வழி உறவுகள் மூலமாக அதிகமான மருத்துவ செலவுகளும் மன ரீதியான இருக்கங்களும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் சொல்கிறது தாய்வழி உறவுகளால் அதிக அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை நிதானமாக அதாவது நேர்கோட்டில் வச்சுக்கணும் அப்படின்னா வயது முதிர்ந்தவர்களுக்கு மருத்துவ செலவு கட்டாயம் அவசியம் உங்களுடைய தாயாருக்கே மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது ஸோ அப்போ பார்த்துக்கோங்க தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் நீங்களுமே ரொம்ப கான்சியஸாக இருங்க புரிஞ்சுக்குவாங்க சிம்பிளா இது உடம்புன்னு கெட்டு போகாம மருத்துவ செலவுகளும் செய்யற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு அது எப்படின்னு பார்த்துக்கலாமா ஈஸியாக சொல்ற பாருங்க எதாவது இன்சூரன்ஸ் போடுங்க இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டிட்டு இருக்கீங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டிட்டு இருக்கீங்க மூணு மாசத்துக்கு ஒருக்க கட்டுறீங்கன்னா இந்த மாதத்துல அதில் ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டை சேர்த்துருங்க அப்போ அது செலவுக்காக ஒதுக்கப்பட்ட ஆகும் கண்டிப்பாக உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் இல்லாமல் நீங்கள் ஒரு சேஃபர் சைடில் இருக்கலாம் முடிஞ்சளவு அந்த பாதிப்புகளை குறைச்சிக்கலாம் அதுக்காக அந்த விஷயங்களை சொல்கிறது ஓகே இப்போ உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் வேணும் வேறு என்ன சாமி நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டால் சரி கணவன் மனைவி அது நல்லா இருக்குமா கடகத்துக்கு அதைவாது சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னா பாருங்கள் ஏழாம் அதிபதி சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறார் சனி பகவான் ஒன்பதுக்கு போயாச்சு அவர் வக்ரமா இருக்கிறார் அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு உண்டான உங்களுடைய ஆசை விருப்பம் எண்ணம் செயல் இந்த விஷயங்களுக்கு உண்டான நல்ல மதிப்புகளை அவர்கள் தருவதில்லை மாறாக அவர் என்ன நினைக்கிறாரோ அவர் அவர் என்ன ஆசைப்படுறாங்களோ அவங்க என்ன செய்யணும்னு தோணுதோ அத நம்மக்கிட்ட கிட்ட திணிக்கிறாங்க ரொம்ப ரொம்ப பிடிவாதமா இருக்கிறாங்க அவங்களுடைய கருத்து சரிதான் பாம்பு நாலு காலில் நடந்து போகுது எட்டு காலில் நடந்து போகுது அப்படின்னா ஆமான்னு சொல்லி நம்ம சொல்லணும் அந்த மாதிரி கடக ராசி இருக்குது உங்களுடைய வாழ்க்கை துணை கட்ட ஸோ அப்படிதான் இருக்கு அப்படி ஆமா பாம்பு நடந்து எட்டு காலில் இல்ல பன்னெண்டு காலில் நடந்து போகுதுன்னு நம்ம திருப்பி சொல்லணும் அப்படி சொன்னோம்னா தப்பிச்சுக்கிடலாம் என்ன முட்டா பையனா இருக்க பாம்பு எப்படி நடந்து போகும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அங்க ஆரம்பிக்கும் பிரச்சனை மன நிம்மதியோடு ஃப்ரீயாக இருக்கணுமா பாம்பு எந்த எத்தனை காலில் நடந்து போனாலும் நடந்து போயிட்டு போகுது அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை பொண்டாட்டி கூட புருஷன் கூட சண்டை இல்லாம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்றது கேளுங்க இல்லை அறிவு பூர்வமாக நான் பேசுவேன்னா இந்த காலகட்டம் அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலுக்குள்ள நம்மளை எடுத்துகிட்டு போயிடும் கணவன் மனைவி உறவு புரியுதுங்களா முடிந்த அளவு வாழ்க்கை துணை கிட்ட எந்த விதமான விஷயங்களையும் மறைக்காமல் இருந்துக்கோங்க ஓகே சரி வேலையாவது நல்லா இருக்குமா கண்டிப்பாக வேலையில் ஒரு புது மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க அதுவும் அந்த மாற்றங்கள் பெண்களால் நடக்கப்போகுது பெண்களினுடைய உதவியால் நடக்கப்போகுது லோடு இருக்கத்தான் செய்யும் வேலையில் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும் ஆனால் அது எல்லாமே ஒரு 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 லாபத்துக்காக ஒரு வெற்றிக்கார ஒரு ஜெயித்துக்கான அலைச்சலாக இருக்கும் அப்படிங்கிறது உறுதியை சொல்லிட முடியும் பெண்களினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த குருவின் பார்வையும் சுக்கரனின் பார்வையும் இருக்குது குரு சுக்கரன் பார்வை மட்டும் கிடையாது உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு செவ்வாயினுடைய பார்வையும் சனியின் பார்வையும் இருக்குது இரண்டு பாவகிரகங்களும் இரண்டு சுபகிரகங்களும் வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்தை பார்க்கறதுனால ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே கலந்துருக்கும் ஆனால் ப்ளஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம் வேலையில் கொஞ்சம் திருப்தியான ஒரு சூழ்நிலை தான் நிலவும் பயப்பட வேண்டாம் படிப்பு படிப்பும் நல்லா தான் சாமி இருக்குது குருவினுடைய பார்வை இருக்குது லக்னத்தில் ராசியில் புதன் இருக்கிறார் இந்த மாதம் முழுக்க புதன் அங்கேயே தான் இருக்க போகிறார் ஏன்னா முதல் பதினோரு நாட்களுக்கு கொஞ்சம் ஆக்சுலேஷன் இருக்கும் படிப்பில் அதுக்கப்புறம்லாம் பிக்கப் பண்ணிடுவாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை ஸோ படிப்பு அதில் தொந்தரவுகள் எதுவும் இல்லை காதல் அமைப்புகள் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டா மூன்றாம் இடத்துல ஐந்து கூடியவர் இருக்காரு அந்த ஐந்தாம் இடத்திற்கு சுபகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை ஏதாவது இருக்கானா இல்லை ஆனால் அந்த ஐந்தாம் அதிபதியை சனி பகவான் பார்க்கறாரு அப்போ ஏழு குடியவர் ஐந்து கூடியவர் பார்வையில் இணைவு வர்றாங்க அப்படிங்கும்போது இங்கே உங்களுடைய வருங்காலத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது ஏற்படுத்துது வருங்கால கணவனையும் மனைவியோ இந்த காலகட்டம் காதலனாவோ காதலியாவோ சந்திப்பீங்க இல்லை ஒரு பெண் பார்க்க போறதோ ஒரு வரணமையக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு பிடித்தமான உங்கள் உங்கள் மனது உங்கள் உங்கள் மனதை ஈர்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையை இந்த காலகட்டம் நீங்கள் மீட் பண்ண முடியும் ஒரு நபரை மீட் பண்ண முடியும் அது உங்களுடைய வாழ்க்கை துணையாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும் பிடித்த மாதிரியான வரணமையிறதுக்கு சான்சஸ் சொல்லுது காதல் காதலில் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் இல்லைன்னா பெரிய அப்பா வச்சு செருகிட்டு போயிடும் கண்டிப்பாக ஏன்னா அஷ்டமாதிபதி ஆகும் அந்த சனி ஸோ அப்படி இருக்கும்போது முடிந்தளவு எவ்வளவு கட்டுக்கோப்பாக இருக்கிறீர்களோ அந்தளவு உங்களுடைய காதல் அடுத்த கட்ட நகரவை நோக்கி போகும் இல்லைன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் பிரேக்கப் ஆகும் கடகராசி பார்த்துக்கிடுங்க அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா ரெண்டாம் இடத்துல கேது எட்டாம் இடத்துல ராகு இப்போ எட்டில் ராகு இருக்கும்போது அதிர்ஷ்டம் ஏதாவது கொடுக்கணுமே இல்லையா ஆனா இந்த காலகட்டம் அது இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்துட்டீங்கன்னா கண்டிப்பா அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இந்த மாதம் இல்லை ஏன்னா சூரியனும் சுக்கர பகவானும் பிரிந்தே இருக்கிறார்கள் இந்த மாசத்துல சுக்கரன் கடகராசிக்குள்ள பயிற்சி ஆகும்போது அதாவது இருபதாம் தேதி பயிற்சி ஆகிறார் பதினாறாம் தேதி சூரியன் சிம்மத்துக்கு வந்துடுது இப்போ பெருசா பொருளாதார உயர்வை தரக்கூடிய பெரிய அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டம் பார்க்க முடியாது அது இல்லை இப்போ தேவையில்லாம ஷேர்லேயோ சூதுலேயோ இன்வெஸ்ட் பண்ணி காசை வேஸ்ட் பண்ணாதீங்க ஸோ இதுதான் அந்த மாதத்தில் ஜென்ரலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் குடும்ப தலைவிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா குடும்ப தலைவி அப்படிங்கும்போது நீங்கள் தான் நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜில் வர போறீங்க உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு உங்கள் குடும்பம் இருக்கும்போது குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம நல்லபடியா பார்ப்போம் இல்லைன்னா குடும்பத்தில் ஆளாளுக்கு அந்த அசோக சக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த சிம்மம் மாதிரி நாலு பேர் நாலு மூலையில் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது அதை எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் வீட்டு வாழ்க்கை துணைகளுக்கு நீங்கள் ஒரு கடகராசி கடகலக்கணம் மறந்து நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் உங்களை நம்பிது அந்த மாதம் இருக்க போது அதை மைண்டில் வச்சுக்குவோங்க மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும் நல்ல பொருளாதாரம் மனரீ மன ரீதியான சந்தோஷங்கள் உடல் ஆரோக்கியம் வேலையில் நிம்மதி எல்லா இடத்துலையும் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் வழிபாடு செய்துட்டு வாங்க அல்லது மாரியம்மன் காளியம்மன் அல்லது மாரியம்மன் வழிபாடு செய்துட்டு வாங்க போதுமானது மேலும் கடகராசி கடகழக்கு நண்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சிக்கிறேன் நன்றி நண்பர்களை நன்றி வாழ்கொளமுடன் திருச்சிற்றம்பலம்